சமீப காலமாக எல்லாரும் தேடி தேடி குடிச்சிட்ருக்க, இல்லை தேடி தேடி வாங்கிட்டு வந்து இன்னமுமே ரெசிபியை செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த ஒரு அற்புதமான ரெசிபி. இதுதாங்க mudavattukal kilangu soup. இந்த mudavattukal கிழங்கு ஏன் இப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடமாக இருக்கிறவங்கள கூட எழுந்து நடக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கது தான் இந்த கிழங்கு. அதனால இதை முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெசிபியில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. வாங்க இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்துடலாம், ரெசிபியும் பார்த்துடலாம். அதுக்கு குக்கரை சூடு பண்ணி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே தாளிப்புக்கு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து நறுக்கி அதை அப்படியே போட்டு வதக்கிக்கோங்க. தட்டி போட்டிங்கன்னா இன்னுமே வேகமாக வதங்கிடும். பத்து பல்லு பூண்டையும் தட்டி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு அப்படின்னா ஒரு நாலு தக்காளி பழம், ஏன்னா நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஆட்டுக்கால் கிழங்கு எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இந்த தக்காளி பழத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், தோலை நல்லா சீவிட்டு முழுசாகவே கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கிழங்கையும் அது கூட சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப நிறைய எண்ணெய் வச்சு நல்லா வதக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக நிறம் மாறி வரும் இதெல்லாம் சேர்ந்து கரைஞ்சி. அந்தளவுக்கு நிறம் மாறி வந்ததும் இது கூடவே கொஞ்சமாக வாசனைக்காக மஞ்சள் தூளும் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கரம் மசாலா சேர்த்து செய்யும் போது ம மட்டன் சூப்புக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியாது. அந்தளவுக்கு ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து இப்போ வந்து உப்பையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வதக்கி விட்டாச்சு. இப்போது ஒரு அஞ்சாறு பேர் குடிக்கிறதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது தகுந்தாப்பில் கொஞ்சமாக வெங்காயம், பூண்டு, தக்காளியை வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மீதமாக உள்ள உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் தூளையும் சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு அஞ்சாறு விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணி தாராளமாக வச்சிங்கன்னா பார்த்து விசில் வைங்க, வெளியே லீக் ஆகாத அளவுக்கு. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கிழங்கு எல்லாத்தையும் நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இப்போ சூப்பாக குடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது பாருங்கள். அதே சமயம் இந்த கிழங்கு தூக்கி அங்கே போட முடியும். ஸோ இதுக்கு தான் ஒரு நல்ல ஒரு ஐடியா இருக்குது. இது என்னென்னா, இந்த மாதிரி தனியாக பிரிச்சுட்டு முடிஞ்சால் அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி கம்ப்ளீட்டாக எல்லா கிழங்கையும் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தனியாக ஆற வச்சு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வடித்து வச்சிருந்த சூப்பை இதில் ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி நல்லா அமுத்தி அமுத்தி எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபுல் ஜூஸையுமே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கூட சத்துக்கள் வீணாகாது. நம்ம வந்து முழுவதுமாக அந்த சத்துக்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு நல்ல வழியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி திரும்பியும் ஸ்டவ்வில் தூக்கி இந்த சூப்பை வச்சுக்கோங்க. மிச்சமாக இருக்கிற சூப் எக்ஸஸாக இருந்ததுன்னா அதையும் ஃபில்டர் பண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் தூக்கி வச்சு கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும்போது கூடவே கொஞ்சம் மிளகுத்தூளும் மல்லித்தழையும் சேர்த்து கொதிக்க வச்சு உப்பை சரி பார்த்து லாஸ்ட்டில் உங்களுக்கு ஏதாவது பொடியோட டேஸ்ட் குறைவாக தெரிஞ்சுது அப்படின்னா அதையும் கூட அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. அருமையான சூப் தயார். இந்த சூப்பில் வந்துட்டு நிறைய ஸ்டீராய்ட்ஸ் இருக்குது. நேச்சுரலான ஸ்டீராய்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல செலுத்தும் போது ரொம்ப ரொம்பவே நல்லா ஒர்க் ஆகும். குழந்தைங்க வந்துட்டு வாத நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை கொடுத்து நல்ல ஒரு காலுக்கு மசாஜும் கொடுத்தீங்கன்னா நாளடைவில் குழந்தைங்களுக்கு ஈஸியாகவே சரியாயிடும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். மூட்டு வலி பிரச்சனை இருக்கிற வயசானவங்க, இல்லை வீட்டில் வந்துட்டு ரொம்ப கம்மியான வயசுலேயே எனக்கு கை கால் வந்து இழுத்து பிடிக்குது மழை நேரத்தில், சக்கரை வியாதி இருக்குது அப்படின்றவங்கலாம் கூட இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதை எடுத்துக்கும் போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.